ஹதீஸ் நூற்றி தொண்ணூத்தி ஏழு. அபூபக்கர் சித்திக் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மனிதர்களே, நீங்கள் இந்த வசனத்தை ஓதுகிறீர்கள் என்று கூறி பின்வரும் வசனத்தை ஓதி காட்டினார்கள். இறை விசுவாசிகளே, உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேர்வழி பெற்றுவிட்டால் வழி தவறியவர் உங்களுக்கு இடையூறு தந்துவிட வேண்டாம். ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி ஐந்தாவது வசனம். நிச்சயமாக மக்கள் அநீதக்காரனை பார்த்தும் அவன் கரங்களை பிடித்து தடுக்கவில்லையானால் அவர்கள் அனைவருக்கும் தன் தண்டனையை அல்லாஹ் அளிக்கக்கூடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன். அபூ தாவூத் நான்கு மூன்று மூன்று எட்டு, திர்மிதி மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஏழு.